உலகில் அனைவருக்குமே நீண்ட நாள் வாழ வேண்டும் என்றும், அப்படியே நாம் இறந்துவிட்டாலும் இறந்த பின்பும் நம் புகழ் நிலைத்திருக்க வேண்டும் என்றும் ஆசை இருக்கும். பொதுவாக ஒருவர் இறந்த பின்பு அவரது உடல் அழுகி மட்கிவிடும். ஆனால் உலகில் இறந்த பின்பும் உடல் அழுகாமல் இன்னும் சில சடலங்கள் அப்படியே உள்ளது. இவற்றில் சில சடலங்கள் மக்களின் பார்வைக்காக பதப்படுத்தப்பட்டுள்ளன. இன்னும் சில சடலங்கள் இயற்கையாகவே பதப்படுத்தப்பட்டுள்ளன. அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தொகுப்பை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜியோஹே இரண்டாயிரத்தி மூன்றில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சீனாவில் உள்ள மயானத்தை தோண்டிக் கொண்டிருக்கும் போது இந்த அழகிய மம்மி கிடைத்தது. இந்த சடலத்தின் கூந்தல், சருமம் மற்றும் கண் இமைகள் அப்படியே அழுகாமல் இருந்தது. மேலும் இந்த சடலமானது கம்பளி தொப்பியும் அணிந்திருந்தது. ஜான் டொரிங்டன் இவர் ஒரு சிறு அதிகாரி. இருபத்தி ரெண்டு வயதில் ஓர் ஆய்வு பயணத்தின் போது லெட் நச்சுப் பொருளால் மரணமடைந்தார். இவருடன் வேறு மூன்று அதிகாரிகளும் மரணமடைந்தனர். எனவே இவர்களை உறைந்த பனி பிரதேசத்தில் அடக்கம் செய்தனர். ஒரு நாள் இவர்களது உடலை தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தோண்டி எடுக்கையில் இவரது உடல் மட்டும் அழுகாமல் அப்படியே அவர்களை கூர்ந்து பார்க்குமாறு இருந்துள்ளது. டார்சோ இவர் பௌத்த சமயத்தை சார்ந்தவர். இவர் தியான நிலையில் அமர்ந்து மந்திரம் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போதே இறந்துவிட்டார். இவர் இறப்பதற்கு முன் தன் சிஷ்யர்களிடம் தான் இறந்த பின் தன்னை புதைத்துவிட்டு சில வருடங்கள் கழித்து தோண்டி எடுக்குமாறு கூறினாராம். அப்படியே செய்ததில் அவர் சற்றும் அழுகாமல் அப்படியே இருந்துள்ளார். டாலன் மேன் இந்த மம்மி இறந்து சுமார் இரண்டாயிரம் வருடங்கள் இருக்கும். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களுக்கு எதிர்பாராத விதமாக கிடைத்த இந்த சடலம் சமீபத்தில்தான் இறந்திருக்கக்கூடும் என்று நினைத்தனர். ஏனெனில் அந்த அளவில் சடலமானது இருந்தது. ஆனால் ஆய்வு செய்ததில் இவர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே இறந்ததாக தெரிய வந்துள்ளது. ஜீதா இவர் ஒரு நல்ல மனம் மற்றும் கருணை உள்ளம் கொண்ட ஞானி. இவர் உயிருடன் இருக்கையில் இவரை சுற்றி ஒரு மத பிரிவினர் இருந்தனர். இவர் ஆயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ரெண்டில் இறந்தார். முன்னூறு வருடங்கள் கழித்து அவரது உடலை தோண்டி பார்க்கையில் அவரது உடல் அழுகாமல் அப்படியே இருந்தது தெரிய வந்து தற்போது இத்தாலியில் இவரது உடல் மக்களின் பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.